நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சுல்லாஹூ அலை வசல்லாம் அவர்களின் அன்பையும் சபாத்தையும் பெறுவதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசிபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் பிரிவானாக அல்லாம் மிகப்பெரிய அன்பாளனும் கருணை உள்ளவன் வரக்கத்தான காலங்களை கொடுத்து நம்மை கண்ணியப்படுத்துகிறான் அவன் நம்மளை கண்ணியப்படுத்துறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது ஒரு ரமதானை கொடுத்து நம்ம எல்லாரையும் மன்னிக்கப்பட்டவர்களாக மாத்திடறான் அவன் கருணை ஒரு ரமதானை தூக்கி நம்ம கையில் கொடுத்தான் எல்லாருடைய பாவங்களையும் அதை கொண்டு எல்லாம் மன்னிச்சிடறான் ரமபான் விடைபெற போது வாழ்த்து சொல்லுமா என்னை கண்ணியப்படுத்தியவர்களை அல்லா நீ கண்ணியப்படுத்துவாயா யார் ரமவான் இங்கிருந்து போற போது சொல்லிட்டு போகுது என்னை கண்ணியப்படுத்தியவர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக அல்லா அந்த துவாவை நம்ம பெற தோவி செய்வான வாழ்த்துக்கள் அல்லாவே சொல்ல வைக்கிறான் ரமலானுக்கு என்ன பேசுகிற சக்தி ரப்பின் ஏற்பாடு ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களை நான் மன்னித்து விடுகிறேன் இன்னொரு பக்கம் பகல் நோன்பிருந்து இரவு வணக்கத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நான் கொடுக்குற வெகுமதி என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்வான் அவர்களின் பாவங்களை எல்லாம் மன்னித்து இன்றைக்கு அவர்களுக்கு எல்லா நர்பாகியங்களையும் நான் கொடுப்பேன் என்கிறான் அல்லாஹ் அந்த மிகச்சிறந்த நசீபை நாம் அடைய செய்வானாக இதனால் இதெல்லாம் அவன் நம்மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு நம்ம அவன் மீது வைத்திருக்கிற அன்பு ஒன்று இருக்குது அவன் நம்ம மேலே அனுபவிக்கிறோம் அவன் அன்பு வைத்தால் அதன் பலன் ரொம்ப அற்புதம் அதற்கு தான் இந்த மாதிரி ஒரு லீலத்தில் கதிரை கொடுத்தான் ஒரு ரமதானை கொடுத்தான் ஒரு பராத்தி அறவை கொடுத்தான் இதெல்லாம் கொடுத்து நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம மேலே கொண்டு வந்து அதீஸ் ஒரு செய்தி வருது இல்லையா சில பேர் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சமா நான் சில பேர் அல்லாவுக்கு ரொம்ப பிடித்தம் ஆயிடுவாங்க அல்லாவுக்கு ரொம்ப பிடித்தமாயிட்டா அவங்க ஏதாவது தப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்கண்ணா அதுதான் பெரிய விஷயம் அவங்கள என்ன செய்கிறது அவங்கள உயர்வாக்கணும் அந்தஸ்தை கொடுக்கணும் எல்லாவுக்கு பிரியமான ஆட்கள் அவங்க ஏதோ ஒரு சில சில சருகுதல் நடந்துருக்குது அவங்கள உயர்வான இடத்துக்கு கொண்டு வரணும் அதற்கு அல்லாஹ் ஏற்பாடு அவர் மௌத்து வர்றதுக்குள்ளே அவருக்கு ஏதாவது ஒரு நோயில் போட்டிருப்பாங்க அவருக்கு அது கஷ்டத்தை கொடுத்துருப்பானா என்னத்தையாவது ஒரு சின்ன சின்ன சோதனையை கொடுத்துர்ற ஏன் அல்லாஹ் ரொம்ப பெரிய வச்சிருந்தாயே அதனால தான் அந்த சோதனையை கொடுத்தேன் ஏன்னா என்கிட்ட வரும்போது அவனை நான் அப்படியே அரவணைக்கணும் அவன் சில தவறு செய்தான் அதை மன்னிக்கிறதுக்கு அந்த சோதனை எங்கிட்ட நடந்த தவற தான் சோதனை ஒரு சின்ன கவலையை கொடுத்துருவானா அல்லாஹ் ஏன் கவலையை கொடுத்தாய் கவலையே இல்லாத ஆளாச்சே எப்படி கவலையே இல்லாதவருக்கு கவலையா ஆமா கொடுத்தேன் எதுக்கு அவர் அந்தஸ்தை உயர்த்த கவலையை கொடுப்பேன் சுகானந்தம் ஏன் அந்தஸை உயர்த்துறதுக்கு கவலை நம்ம நிறைய பேர் சொல்றோம்ல ஒரே கவலையாக இருக்காது ஒரே கவலை என்ன கவலை கவலைங்கிறதுலாம் ஒன்றும் மேட்ரு இல்லை கவலை எல்லாம் படக்கூடாது துனியா விஷயத்துல கவலைப்படாதீர்கள் என்றார்கள் கவலை வருதா அல்லாம் உங்களை மன்னிக்கிறான்னு அர்த்தம் ஆக மொத்தம் அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்கிறதுக்கான சில வழிகளை அல்லாஹ் தேடிக்கொண்டு தருகிறான் இதை நம்ம புரியாமல் சில நேரத்தில் நமக்கு கொஞ்சம் கோபம் வேகம்லாம் வந்துடுது எதுக்கு போட்டு சில பேர் சொல்லவே செய்கிறாங்க ஃபோன் அடிச்சே சொல்கிறாங்க அதில் தான் வசமாக மாட்டிக்கிட்டேன் ஏன் தெரியல நான் போன வருஷம்லாம் ஒழுங்காக தான் இருந்தேன் ரொம்ப கஷ்டமா ஆச்சு அது இது என்ன காரணம் தெரியல அல்லா ஏந்தானோ நம்மோடு இப்படி நடக்கிறான் நான் சொன்னேன் அல்லா ஏந்தானோ நடக்கிறான் கேட்குறீங்கள்ல உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சு அல்லாஹ் அவன் அன்பை புரிந்து கொள்ள இது நிறைவு நாள் துவாவுடைய நாள் அல்லா தேர்ந்தெடுத்தான் இங்கே வரவைத்தான் எங்கள் அன்பு சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறாங்க எல்லோருக்குமாக சொல்கிறேன் இந்த ரமலான்ல நம்ம ஏதாவது குறை தவறு நடந்தால் அல்லா மன்னிப்பானாக இனி அடுத்த ஆண்டு அடைய தௌஃபிங் செய்வானாக ஹயாத்து பூரா ரமலான் நமக்கு கிடைக்கணும் நோன்பும் வணக்கமும் இபாதத்தும் தாராளமாக கொடுக்கிற காசு பண செழிப்போடு ரமலான் கிடைக்கணும் ரமலான் கொடுத்தா ஒன்றுக்கு பண்படுங்காச்சே அது ஒரு விஷயம் ரமலாந்த நோன்பு வைக்கிற நோம்பு எந்த மாசத்துல வச்சாலும் கிடைக்காது அந்த கூலி கிடைக்குமா ரமலான் உடைய நேற்று நான் ஜும்மாவில் சொன்னேன் ரமலாந்த ஒரு ஜும்மா என் பெருமான் சொன்னாங்க எழுபது ஜும்மா ஒரு ஜும்மா எழுபது அப்படின்னா கிடைச்சிச்சு என்னாச்சு லைஃப்ல நிறைய நசீப்புகள் அதனால அல்லாஹ் இந்த ரமலான் கருணை உள்ளவனே இதை கடைசி ஆக்கி விடாது அவ்வளோ இன்னும் பல ரமலான் நாங்களும் எங்கள் சந்ததிகள் அடைய வேண்டும் அதற்கு அல்லாஹ் தோவை செய்வான் நாங்கள் இங்கே எங்களுடைய எல்லா மக்கள் இளைஞர்கள் சமூகம் நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கெல்லாம் சேர்ந்து துவா உலகங்கிறது அமைதியும் நிம்மதியும் தான் நல்லா இருக்கும் நாடே அல்லா நிம்மதிப்படுத்தி தருவானாக இங்கே சது சகோதரிகளுக்குமாக நான் சொல்கிறேன் இந்த காலத்தை வைத்து நாம சில வாழ்க்கையில் திட்டங்களை நல்ல அமல்களை உண்டாக்கணும் குறிப்பாக பெருமானார் சொல்லதாலும் சொல்லிக் கொடுத்த ஒரு விசேஷ வணக்கம் என்னன்னா உங்க வாழ்க்கைங்கிறது கடைசி வரைக்கும் நீங்கள் விடாமல் அல்லாவுடைய திக்கரில் வாழ்ந்து விடுங்கள் ஒரு பெரிய வாழ்க்கைக்கு அக்பர் அல்லாஹ் குரான் அல்லாவை தான் நீங்கள் செய்யும் அமல்களில் அதான் மிகப்பெரிய வாழ்க்கையில் கிடைச்சிச்சா அது பெரிய வணக்கம் அதனால தினமும் நம்ம வாழ்க்கையில் அந்த அமல்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும் எது மிஸ் ஆனாலும் மிஸ் ஆகக்கூடாது நடந்துட்டு இருக்கணும் என்ன திக்கிறு செய்கிறது ஆயிரம் ஆயிரம் திக்கிறுகள் ருமானார் சொல்லலான்னு சொன்னாங்க அல்லா அல்லான்னு சொல்லுங்க சொல்றவர் இருக்கிற வரைக்கும் உலகம் அழியாது உலகம் அழியாது அதனால நம்ம திக்கிறு நாவில் ஒரு சாபி இவனு உமருக்கு சொன்னாங்க எப்போ இங்கவா நான் என்ன செய்யணும் ஒரு வருத்த ஒரு வாழ்க்கை செய்ய என்ன அது தமூர் போலீஸா அதுக்கு திக்குறும் இருக்குது துத்தமும் இதுக்குறில்லாம் உனக்கு ஒன்றிருந்து ரூக இஸ்ராயில் வாங்க வரும்போது போது ஒன் நாவு ஈரத்தன்மையில் இருக்கணும் என்ன ஈரத்தன்மை திக்கரால் நனைந்து இருக்கணும் அல்லாஹ் எல்லாருக்கும் ரோகிஸ் நு திக்கரால நனையணும்னு சொன்னாங்க ஒன் நாவு திக்கர் செய்துட்டு இருக்கணும்னு சொல்லல ஒன் ரூக பிரியும் போது ஒன் நாவில் திக்கருடைய ஈரம் இருக்கணும்ன்னாங்க திருமக்கள் விளக்கம் எழுதுகிறாங்க திக்கருடைய வாழ்க்கை ஒருவர் வாழுகிறாரா வாழ்க்கை ஒருவர் வாழ்கிறாரா சக்கராத்துல நான் வறண்டு போயிடுமா சக்கராத்தில் நான் வறண்டு போயிடும் கடுமையான தாகம் நாங்கள் கடல் தண்ணீரை பூராவுமே நல்லதாக்கி கொடுத்தாலும் தாகம் தனியா தண்ணி குடிச்சா தானே தனியான தாகமே தனியா அந்த கடும் தாகம் சக்கராத்தில் இருக்கும் விக்கரோடு வாழ்கிறாயா உன்னுடைய நாவு ஈரத்தன்மை என்று சொன்னாங்களே பெருமானார் அதாவது ரிக்ருடையவங்க சக்கராத்திலும் அவங்க நாவு வறண்டு போகாது எல்லா நாவும் வறண்டு போகும் அந்த பால் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க தண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க நாக்கு காஞ்சிரும் ரிக்குரு வாழ்க்கையாக இருந்தால் உன் நாவு வறண்டு போகாது தண்ணி ஊற்ற வேண்டிய தேவை அல்லாஹ் எல்லாருக்கும் தேவை செய்யும் அதனால குறைந்தது தினமும் இரண்டாயிரம் தடவை அவ்வாஹு அவ்வா சொல்லுங்க அல்லாஹு செய்ய செய்ய என்ன கிடைக்கும்னா உலகம் சீக்கிரமா அழியாது நீ செய்ய செய்ய உனக்கு மௌத்து சீக்கிரம் வராது நீண்ட ஆயுள் கிடைக்கும் நீண்ட ஆயுள் ரெண்டாயிரம் தடவைங்கிறது பெரிய மேப்பெல்லாம் இல்லை அல்லாஹு அல்லாஹ் அல்லா அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் ஒரு பத்து தஸ்மி பத்து தஸ்மி அல்லாஹு அல்லாஹ் ரெண்டு அல்லாஹ் இருக்கு ஒரு தஸ்மி முடிஞ்சூறு ரெண்டையும் ரெண்டா கணக்கு எடுக்க சொல்றேன் பத்து தஸ்மி செய்தா போதும் நீங்க கவுண்டிங் மிஷின்ல வந்து ஆயிரம் தடவை அபுலா சொன்னாலே ரெண்டாயிரம் ஏன்னா அல்லான்னு ஒரு கிழமைக்கும் போது ரெண்டு இல்லை ஆயிரம் தடவை அல்லாஹு அல்லாஹ சொன்னால் ரெண்டாயிரம் கணக்காயிருது அந்த ரெண்டாயிரம் டெய்லி தாய்மார்களுக்குன்னு சொல்கிறேன் காலையில் எந்த வேலை இருந்தாலும் சரி காலையில் ஏதாவது ஒரு டயத்தை ஒதுக்கி அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் ரெண்டாயிரம் தடவை நம்ம சொல்லிவிட்டால் அல்ஹம்துல்லா நம்முடைய ரூகு பிரிகிற வரைக்கும் இந்த அமல் நம்மை பரிசுத்தப்படுத்த சொன்னாங்க பரிசுத்தம் உங்களை உண்டாக்குகிற இபாதத்தை எல்லாவற்றையும் விட உங்களை பரிசுத்தப்படுத்துகிறாமல் அமல் அல்லாவுக்கு பிரியமான அமல் உங்களை அந்தஸ்தை உயர்த்துகிற அமல் அல்லாவுடைய நெருக்கத்தை கொடுக்கிற அமலை சொல்லட்டுமா சொல்லுங்கள் யாரு சூழல் அல்லாஹ்வின் அல்லாஹுவின் திக்கிறதான் அது என்றார்கள் பெருமானார் சங்கர் தாசலா அல்லாஹ் குரான்ல தொழுங்கிறான் தொழுகையை சொல்லிட்டு சொன்னால் வாத்து மிஸ்லாத்தில் இருக்கிறே ஏன் தொலை சொன்னேன் தெரியுமா என் திக்கிற நினைவு வரணும்னு தொலை சொன்னங்கிறான் என் நினைவு வருவதற்கு தான் தொழுகை தொழுக கூட விற்கிறது தான் விற்கிறனாலே அதான் நினைவு அவன் நினைவை உண்டாக்கிட்டே இருக்கணும் அவன் நினைவு மட்டும் மறக்கிற நிலை உருவாகவே கூடாது அல்லாஹ் எல்லாருக்கும் துவையை செய்யட்டும் அதில் குறிப்பாக சில விற்கிற விசேஷமான தன்மைகள் கொண்டது இருக்குது உதாரணமாக மன அளவில் சில பேருக்கு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கும் மன ரிலாக்ஸ் இருக்காது மன அமைதி ஏற்படாது எதையாவது ஒன்று நடிச்சு கவலை வரும் எதையாவது ஒன்று நடிச்சு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் மனசு கொஞ்சம் நேரம் நிம்மதியாக இருக்கணுமே அது இது அது இதுன்னு போய் கிளம்பிகிட்டே இருக்கும் மன அமைதியும் ரிலாக்ஸும் குறைந்து இருக்கிறவங்க உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு மாற்றி மாற்றி ஏதாவது செய்யும் கொஞ்சம் வயிற்று வலிக்கும் பிறந்த களை வலிக்கும் காய்ச்சல் வரும் அப்படி கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது அங்கே வலிக்குது இங்கே வலி இப்படி ஒரு நிலை இருக்கும் அவங்களெல்லாம் பெருமக்கள் எழுதுவாங்க அருமையான ஒரு வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை யா சலாம் யா அல்லா சொல்லுங்க ஒரு வார்த்தை தான் ஒத்த சொல்லுதான் ராத்திரி படுக்கிற போது நூற்றி பதிமூணு தடவை ஓதி விடுங்கள் நீங்கள் ஓதிட்டு படுங்க எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு செலவாத் ஓதிக்கணும் எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு செலவாத் சல்லாஹ் அலா முகமது சல்லா அலையின் பதிமூணு தடவை ஓதிட்டு அந்த யா சலாம் யா அல்லா நோயாளிகளை ஓத சொல்லுங்க மன அழுத்தம் உள்ளவங்களை ஓத சொல்லுங்க எப்பவுமே பிரச்சனையில இருக்கிறவங்களை ஓத சொல்லுங்க அவங்க ஓத ஓத அல்லாவின் கருணை உடலும் ஆரோக்கியம் உள்ளமும் ஆரோக்கியம் அனுபவித்ததுக்கு என்கிறார்கள் அனுபவம் பல சாதகங்கள் இன்றைக்கும் ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள் ராத்திரி படுக்கையில உட்கார்ந்தால் யா சலாம் யா அல்லா யா சலாம் யா அல்லா சலாம்ங்கிறது அல்லாவுடைய பேரு நிம்மதி அளிப்பவன் சாந்தி அளிப்பவன் சமாதானம் அளிப்பவன் சந்தோஷம் அளிப்பவன் அந்த அவனுடைய அந்த சொல் நமது நாவில் நடக்க வேண்டும் இதை கொண்டு அண்ணா கொடுக்கறது மனசில் உள்ள பிரச்சனை போயிடும் கவலை கஷ்டம் பயம் அது இது இதெல்லாம் போய் மனசு ரிலாக்ஸ் ஆகும் அதை அடுத்து கருணை உள்ள ரப்பு உள்ளத்தில் எப்படி நிம்மதியை கொடுக்கிறான உடனே நிம்மதி இப்போ நமக்கு தேவை என்ன மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் உடல் ஆரோக்கியமாக இருந்து மனசு ஆரோக்கியமாக இல்லாட்டாலும் மனசு ஆரோக்கியமாக இருந்து உடல் ஆரோக்கியமாக இல்லாட்டாலும் கஷ்டம் தான் ரெண்டு ஆரோக்கியமாக இருக்கும் சில பேருக்கு நோயே இருக்காது மனசில் பல வகையான பிரச்சனை சில பேருக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்கும் உடலில் பல நோய்கள் உடலும் மனமும் ரிலாக்ஸ் நிம்மதி யா யா இன்ஷா நாம் செய்வாங்க ஒரு விஷயத்தை கேட்கணும் செய்வோம் குறிப்பா காலையில செய்யலாம் படுக்கும்போது செய்யறது பெரிய பிரயோஜனம் என்று சாமிகிங்கள் நமக்கு எழுதுவாங்க அதே போல வாழ்க்கை பூரா தரித்திரம் இல்லாம வாழன் மறக்கத்தான் வாழணும் தரித்திரம் வந்தா அதுவும் கஷ்டம் தான் சில பேர் சொல்றாங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் வறக்கத்தில் காசு வருது எங்க போகுதுன்றே தெரியல இது ஒரு ஆள் சொல்லி நான் கேட்கல சொல்றவங்க போதும் அதை சொல்ற மாதிரி காசு வருது எங்க போகுதுன்னு தெரியல வரவு வர்றதல்ல பெருசு வந்த வரவு போதுமாகி பறக்கத்தாகணும் காசு வரணும் வந்த வரவு பறக்கத்தாகணும் போதுமாகணும் அதனால அந்த வாழ்க்கை தரித்திரம் இருக்கக்கூடாது தரித்திரம் வரக்கூடாது நமக்கு வந்தது பரக்கத்தாக இருக்கணும் போதுமாகன் அது ஆஸ்பத்திரி செலவுல போய் இருக்க கூட பாதுகாப்பான பாதுகாப்பானே காசு கூற ஆஸ்பத்திரியவே செலவானா அதெல்லாம் பாதுகாக்கணும் எல்லாத்தையும் பாதுகாக்கணும் நன்மது நன்மக்களும் சாடிகிங்களும் யா கரீம் யா சொல்லுங்க அல்லாவுடைய பேர்ல கரீம் கரீம்னா ரொம்ப சங்கையானவன் ரொம்ப கொடைத்தன்மை நிறைந்தவன் அந்த வார்த்தை அந்த பொருளை சார்ந்தது அதை நாம சுபுவுக்கு பின்னால நூற்றி பதிமூணு கருவ ஓத ஓத எல்லாம் செழிப்பையும் தருகிறான் இன்னொரு பக்கம் வறுமை வராது இன்னொரு பக்கம் நம்முடைய பணம் எந்த ஒரு கஷ்டமான இடத்துல போய் செலவாக தெரியாது இது இதில் போய் செலவாக அப்போ மனசில் நிம்மதி வேணும் உடலில் நிம்மதி வேணும் தேவைக்கு உள்ள பணம் பறக்கத்தா இருந்துகிட்டு இருக்காங்க அந்த பணம் பறக்க தரித்திரம் இல்லாத வாழ்க்கை வறுமை இல்லாத வாழ்க்கை கடனாளியாக ஆகாமல் போவதற்கு யா அல்லா என்கிற மிக உயர்ந்த அந்த இன்ஷா விக்கிரை காலையில சுபுவுக்கு பின்னால நூத்தி பதிமூணு தடவை செலவாத்தை முன்பின் ஓதி நம்ம தொடர ஆரம்பிக்கணும் இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டிய அமல் ஆனால் பூரா நிம்மதியை கொடுக்கிறது வரக்கத்தை கொடுக்கிறது செய்கிறோம் இது அனுபவத்திலே சாதிகிங்கள் எழுதியிருக்கிறார்கள் கவனத்தில் எடுப்போம் இன்ஷா ஒரு ஒரு ரமல்தான் நிறைவாகுது சில விஷயங்களை எடுத்துட்டு போக அதே மாதிரி அன்னைக்கு ஒரு செய்தி சொல்லிட்டு வந்தேன் ஹதீஸ்ல ஒரு நல்ல செய்தி அபு குரேரா அன்பு அவங்க நண்பர் உல் யமாமின்னு ஒருத்தர் இருந்தா இருந்தாள் யமாமி செய்த அபு குரேராவுடைய நண்பர் அவரு அபு ஹரிலால் சொன்னாங்களா இப்பாங்க வா ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்கிறேன் இது எனக்கும் எனக்கும் இருக்கிற நட்புக்கு ஒரு அன்பளிப்புன்னா நட்புக்கு அன்பளிப்பு நம்ம நண்பர்களெல்லாம் பழகிறோமே நம்ம கூட ஒருத்தவங்க பழகிறாங்க அவங்க என்ன பண்ணணும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் ஒரு நல்லது செய்யணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க சொல்லுங்க அண்ணா யாரை பார்த்தும் கோபப்பட்டு அதை செய்து செய்து எல்லாம் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாது இதை எடுத்துக்கா எங்கிட்டேருந்து இருந்து வெகுமதியாக எடுத்துக்கலாம் யாரும் பார்த்தும் ஏதாவது ஒரு வேகத்துல அல்லாம் ஒன்னு மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாரு நாங்களாம் அவர் உடனே சொன்னாங்களாம் அப்பா பெரிய விஷயமா இருக்கு ஒருத்தர் மேல கோவம் அரபுகள் வந்து பொதுவாக அரபி பேசுறது பழக்கம் இல்லையா ஒருத்தர் மேல கோவப்பட்டா யாருக்குமே வந்தாலே உன்னை மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்றோம் அப்படி சொல்லி பழக்கம் இருக்கு அரபுகள்கிட்ட உன் மேல கோவம் வந்தா உன்னை மன்னிக்க மாட்டான் அல்ல அப்படி தானே சொல்றோம் நம்மளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் கராஜ் குஞ்சு சேட்டப் பண்ணா ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காது இவர் அவுளியாக ஆகிடுவார் இவர் வாக்கு கொடுத்தா பழிக்கிற மாதிரி ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காது சொல்றோம் அவர் சொல்றாங்க அம்பு குறைகிறா என் மீது நீ வைத்த அன்புக்காக நான் வெகுமதி ஒன்றை தருகிறேன் வாழ்க்கையில் ரொம்ப கவனம் நீ நல்லா இருக்கிற உயர்ந்து போகணும் இன்னும் உயரணும் யாரை பார்த்தும் அல்லா உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாத அந்த வார்த்தை ஒன்னை வீழ்த்தும் என்றார் வார்த்தை நம்ம கோபத்துல சொல்றோம் அவர் சொல்ற கோபம் வந்து அதுதான் சொல்றோம் இல்லப்பா சொல்லக்கூடாது கோவம் வந்து அதை யூஸ் பண்ணாத இது நம்ம கையாளன் யாரு மேல நமக்கு அந்த வார்த்தையை சொன்னால் நீ எங்கோ விழுந்து விடுவாய் சொல்லிட்டு ஒரு அழகான நிகழ்ச்சியை சொன்னாங்க பெருமானார் இடத்துல நான் கேட்டிருக்கிறேன் ஏன்னா ஏன்னா அபூகிறான்னு அதை சொல்ல தகுதி தகுதிவாசல்ல கேட்டேன் காதால கேட்டேன் எருமானான் சொன்னாங்க பணிசாலும் ரெண்டு பேர் இருந்தாங்க அது ரெண்டு பேரும் ஒருத்தர் ரொம்ப வணக்கசாலி இன்னொருத்தர் வணக்கம் இல்லாமல் பாவம் செய்துட்டே இருந்தார் ரெண்டு பேர் நண்பர்கள் ரெண்டு நண்பர்களும் ஒருத்தர் வணக்கம் இன்னொருத்தர் ஒரு பாவம் பாவம் செய்துட்டே இருந்தார் அப்ப அவர் நண்பர் சொன்னாராம் எப்பா என் கூட பழகிற நீ இப்படியே தப்பு பண்ணிட்டு இருந்தா பேர் பார்த்தா என்ன சொல்லுவான் என்னையில பொருள் சொல்லுவான் என் கூட பழகிட்டு நீ தப்பு பண்ணாதே அப்ப அவர் சொன்னாராம் பேரு எல்லாம் ஒன்ன என்ன கண்காணிக்கிறதுக்குலாம் ஒன்று அனுப்பி வைக்கல உன் வேலை என்ன ஒன்றுமோ அதை பார்த்துக்கிட்டு போ நட்பு இருக்குது நீ என்ன வந்து ஒரே நீ அதை செய்யாது இது செய்யாதுன்னு சொல்லாத அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார் என் மீது ஒன்றை பொறுப்பாலாம் ஒன்றும் எல்லாம் அனுப்பலை நீ உன் வேலையை பாருட்ட அவர் அமைதியாக ஒதுங்கிட்டார் ரெண்டாவது ஒரு பெரிய பாவம் செய்ய யாரோ போய் சொல்ல என்னப்பா உன் நன்மை இப்படி பண்ணிட்டு இருக்கான் கூப்பிட்டு வச்சு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டு கேட்பா நீ இன்னைக்கு தப்பு பண்ணாது அவர் திரும்பவும் சொல்றார் இந்த விஷயத்தில் நீ தலையிடாதேன்னார் என்ன மூணாவது ஒரு பெரிய பாவம் மிகப்பெரிய பாவம் இது ஹதீஸ் அப்படியே அபுகர சொல்றாங்க உடனே ஒரு கோவப்பட்டு நீ திரும்ப மாட்டே ஒல்லா பதா அல்லாஹ் இருக்கலாம் சத்தியமா உனக்கு மன்னிப்பு கிடையாது சத்தியம் மன்னிக்க மாட்டான் அப்படின்ட்ட அந்த நண்பர் திரும்ப திரும்ப நான் நல்ல நல்லாமல் செய்கிறேன் நீ செய்யுங்கிற செய்யாட்டாலும் பாவம் செய்யாதுங்கிறேன் மாத்தி மாத்தி தப்பு பண்றிய அல்லா ஒரு காலம் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்டா பெருமனார் செல்லதான் சொல்றாங்க ரெண்டு பேருடைய ரூகும் பிரியும் காலம் வந்தது ரெண்டு பேரை மூத்தாக்கி அல்லாஹ் தன் தர்பாருக்கு கொண்டு வந்தான் ரெண்டு பேர் ரூகம் பிரிந்த போது தன் தர்பாரில் கொண்டு வந்தான் கொண்டு வந்து அந்த அடியாலை பார்த்து சொன்னான் பாவம் செய்த அடியாலை பார்த்து சொன்னான் நீ அவன் அவர் அது அல்லாவுக்கு எனக்குள்ள விஷயம் சொல்லிட்டே இருப்பார் அவர் சொல்லும் போதெல்லாம் அது அல்லாவுக்கு எனக்குள்ள விஷயம் அல்லா கருணும் இல்லவன் நீ போ போது ஜன்னா நீ சொர்க்கம் போ என் ரஹமத்தால் போ என் ரஹ்மத்தால் உண்டு அமல் இல்லை என்ற ரஹமத் ஏன் நீ ஒரே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்த என் ரப்பு என்ன மன்னிப்பான் என் ரப்பு என்ன மன்னிப்பான் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான் ஏதோ என்னுடைய சூழ்நிலை அப்படிலாம் சொன்னில்லை அது வை அல்லாஹ் அவனா ஒன்னும் போ நீ சொர்க்கம் போவான் அவருக்குண்டு சொல்வாங்கப்பா என்ன நீ மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா என் ரப்பு சத்தியமாக ஒன் மன்னிக்க மாட்டான்னு சொன்னியே நான் மன்னிக்க மாட்டேன்னு உங்கள்ட சொன்னா அல்லா கப்பா சொன்னேனா சொன்னா ஏன் விஷயத்த நீ எப்படி அவன்கிட்ட போய் சத்தியம் பண்ணி சொல்லலாம் என் அடியாண்ட போய் என் அடியார்கள் மீது என் மீது இருக்கிற நம்பிக்கையை இழக்க வைத்த யாராக இருந்தால் நான் விட மாட்டேமா என் அடியார்கள் என் மீது நம்பிக்கை இழக்க வைக்கிறதா அல்லாம் சத்தியமாக மன்னிக்க மாட்டான்னு சொல்லி நீ சொன்னா அவன் மன்னிக்க இலக்கம் இல்லை அதனால அந்த வார்த்தை நீ யூஸ் பண்ண பாரு நீ நரகத்துக்கு போம்பான் நான் இது எங்கோ ஒரு மூலையில் உள்ள செய்தி இல்லை அபுகுரையிறார் ரசூலுல்லா சல்லல்லா அலி செல்லம் வணிக சில வீரர்கள் ரெண்டு பேரை பற்றி பேசுகிறாங்கன்ட்டு அல்லா கருணை உள்ளவன் இபாதத்துக்கு கூலி கொடுக்குறவன் பாவத்துக்கு தண்டனை கொடுக்குறவன் இதையெல்லாம் தாண்டி அவன் நாடுன சில பேர்களை எதையும் பார்க்குறதில்லை அவன் அருளை கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டே இருக்கான் அல்லாஹ் நம்மை பாவத்தை விட்டும் பாதுகாப்பானாக இபாதத்தில் ஈடுபடுத்துவானாக இதுக்கு மேலே நம்ம நல்லா இருக்கிறோங்கிறதுக்காக யாரையும் இப்படி வார்த்தைகளை பயன்படுத்தாமல் பாதுகாக்க அது ரொம்ப முக்கியம் எந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுங்கிறத கொஞ்சம் கவனித்து வச்சுக்கணும்லா இஸ்வியர்க பாவ மன்னிப்பு கேட்குற ஒரு வாழ்க்கையும் திக்குருடைய வாழ்க்கையும் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்த மனைவி செல்லும் வளைவு செல்லும் அவர்கள் மீது செலவாத்து ஓதுகிற ஒரு வாழ்க்கை இது எல்லாம் தினமும் ஒரு தடவை ஒரு நாளைக்கு நூறு செலவாக்காவது ஓதிடணும் நூறு தடவை அஸ்தவ குருளாக சொல்லிடணும் பாவங்களை மன்னிக்கப்பட்டு அந்தஸ்தை உயர்த்தனால் செலவாத்து ஓத ஓத நவீன அன்பு கிடைக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக சுருலாவை கனவு பார்த்துட்டு தான் ரூகு பெரியும் நபிய பார்க்காமலாம் போகக்கூடாது அவங்களுடைய சொன்னது அவங்க வாழ்க்கை அவங்க கொடுத்த மார்க்கம் அவங்க கொடுத்த வழி எல்லாமே ரசூல் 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 முகமது அந்த நபியை ஒரு தடவையாவது கடவுளை பார்க்கணுமே எல்லாம் அல்லா தோவி செய்வா அதிகமாக அதிகமா செலவா தோதுங்க ரசூல் உள்ளாவை பார்க்கிற நசீபும் கிடைக்கும் செலவாத்த விட்டும் தூரமா கூட பிள்ளைங்களுக்குன்னு சொல்றேன் ஏதாவது ஒரு பொருள் மறந்துச்சா செலவாத்து வந்தால் ஞாபகம் இருங்கிறாங்க வேலை கஷ்டமாக இருக்கா செலவாத்து கஷ்டம் நீங்கள் இருங்கிறாங்க ஏதாவது வீட்டில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன கஷ்டம் முசீபத்து வருதா உடனே உட்காந்து செலவாத்த ஓதுங்க அந்த முசீபத்துக்கெல்லாம் ரிலீஃப் ஆகுங்கிறாங்க அந்த சலவாத்துங்கிறது டோட்டலாக அல்லா நம்முடைய எல்லா நிலைகளையும் சரியாக்கணும் செலவாத்தினுடைய கடைசி பாக்கியம் செலவாத்த ஓதிட்டே இருந்தால் சக்கராத்து லேசாகி நாவலை களிமா வந்து தான் மௌத்தம் வரும் அல்ல நம்ம எல்லாருக்கும் துவக்கி செய்யலாம் பறக்கத்தான இந்த மஜ்விசை ஹயாத்து வரைக்கும் பாதுகாப்பானாக வருட வருடம் இது நிறைவேறுவதற்கும் நடப்பதற்கும் தோல்வி செய்வானா இங்கே இவ்வளவு மக்கள் கலந்து கொள்வது அவன் கொடுத்த பேர் அருள் நல்லதை நோக்கி நம்ம வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கணும் நல்ல காரியத்தை செய்துகிட்டே இருக்கணும் நல்லதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அதுதான் நம்முடைய எதிர்காலம் நம்முடைய பிரகாசம் நம்ம பிள்ளைங்க அந்த வாழ்க்கைக்கு வருவாங்க நம்ம பிள்ளைங்க தவறு செய்யாமல் தப்பு பண்ணாமல் யாருக்கும் துரோகம் செய்யாமல் நம்ம பிள்ளைங்க வாழணும் அந்த வாழ்க்கை நம்ம பார்த்து எடுக்க நம்ம தான் ரோல் மாடல் பிள்ளைங்களுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு யாரை பார்ப்பாங்க வாப்பாவை பார்ப்பாங்க உமாவை பார்ப்பாங்க அத்தா அம்மா கரெக்டாக நடந்தால் பிள்ளைங்க மிக சிறப்பாக இருப்பாங்க அதனால இன்ஷா அல்லா வறுக்கத்து நிறைந்த இந்த மஞ்சலிசை கொண்டு அல்லாஹ் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையில் என்னென்ன நினைகள் இருக்குமோ கஷ்டங்கள் இருக்குமோ தீர்த்து வைப்பானாங்க எந்தெந்த நல்ல காரியம் நடக்கணுமோ நடக்க செய்வானாங்க நம்ம வீடுகளில் இருக்கிற கொமர்களுக்கு நல்வாழ்வு வழங்குவானாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்குவானாங்க துவா மகிழ்ச்சி நடக்கும் இன்ஷால்லா துவா உண்மையிலேயே விசேஷமானது எல்லாரும் நோம்போடு இருக்கிறோம் இங்கே பல நூறு பேர் ஏத்தி காப்பல் இருக்கிறாங்க எல்லாருடைய துவாவும் சேர்ந்து அல்லாட்ட ஒரு பெரிய பவரை கொடுத்துரும் அவன் கேட்ட கேட்க சொல்கிறேன் தானே கேட்கலங்கிறான் கேட்டால் கொடுப்பேங்கிறான் நான் கொடுக்காமல் விடுறதுக்கு வெக்கப்படுறேங்கிறான் அப்படிப்பட்ட ரப்புன் கரீம் ரப்புன் கரீம் அவன் அதனால் இன்ஷா அல்லா நம்ம உட்காந்து கண்ணீரோடு கேட்போம் நம்பிக்கை துவாவுக்கு ரெண்டு நிபந்தனை நிறைய இருக்குது ரெண்டு ஒன்று என் ரப்பு என்கிற நம்பிக்கை இன்னொரு விஷயம் அல்லாஹ் இடத்துல கேட்குற போது அழகு மட்டும் வராட்டால் அழுகிற மாதிரியாவது கேளுங்க நாங்கள் சொல்லலாம் ஈசல்லாம் ஏன்னா அவனை பொறுத்தவரையில் நீங்கள் கொஞ்சம் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டிங்கன்னா அவன் சந்தோஷப்பட்டுருவான் அல்லா எப்படி சிரிக்க வைத்து பார்த்து மகிழ்ச்சிப்படுகிறானோ அழ வைத்து பார்த்து மகிழ்ச்சி படுறவன் அவன் வந்தான் உலகத்தில் யாரும் அழுது சந்தோஷப்பட மாட்டாங்க நீங்கள் அழுத நான் சந்தோஷப்பட்டால் தப்புன்னு அர்த்தம் கூடாது அவர் அழணும்னு ஆசைப்பட்டா அது தப்பு அல்லாத பொறுத்தவரையில் என்னை வைத்து பார்த்து அவன் மகிழ்ச்சி படுறான் ஏன்னா நீ அழுதுட்டேன்னா என் கசானாவையே திறந்து கொடுத்துட்றேங்க அவன் அழுகையில் அவன் சந்தோஷப்படுறான்னா நான் அழுததால் அவன் கசானாவே திறந்து நமக்கு கொட்ட போகிறான் அப்படி என் அழுக பாக்கியமாச்சே கை அல்லாஹ் நம்முடைய ஹயாத்து பறக்க செய்வானாகும் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் இல்லாமல் அல்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் குற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாகும் நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தம் நபியின் சர்காரி ஆலம் சுந்தர நபிகள் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து இந்த வார்த்தையை என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் நான் ஹம்தரில்